அன்பர்களே, இன்று பிரதோஷம். கானூர் ஸ்ரீ பிரளயவிடங்கர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கானூரில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் அருந்தவ குணபாண்டியன் மதுரையில் நல்லாட்சி செய்து வந்தான். வயதான காலத்தால் தன் மகன் குலபூஷண பாண்டியனுக்கு முடிசூட்டினான். அண்டை நாட்டை சார்ந்த சேதிராயன் என்பவன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். இதனால் வெகுண்டெழுந்த மன்னன் கருவூலத்திலிருந்த ஏராளமான செல்வங்களை எடுத்து படைத்தளபதியாகிய சுந்தர சாமந்தன் என்பவனிடம் கொடுத்து படை வீரர்களுக்கு திரட்டி வருமாறு கட்டளையிட்டான். படைத்தளபதியோ அரசன் தந்த பொருள்களையெல்லாம் சிவாலய திருப்பணிக்கு செலவிட்டு விட்டான். மன்னன் படை வீரர்களை பற்றி கேட்க விரைவில் படைகள் மதுரை வந்தடையும் என்று கூறிவிட்டான். தனது பக்தனாகிய சுந்தர சாமந்தனை காப்பாற்ற வேண்டி சிவகணங்களை படை வீரர்களாக மாற்றி அந்த சேனைக்கு தாமே தலைமை ஏற்று மதுரைக்கு வந்து சேர்ந்தார் சிவபெருமான். படைகளை கண்ட மன்னன் மகிழ்ச்சி அடைந்தான். படை வீரர்களை மன்னருக்கு அறிமுகப்படுத்திய போது அதில் ஒருவரை யார் என மன்னன் கேட்க அவரை அறிய இயலவில்லை என பதில் கூறினார். அம்மன்னன் அந்த வீரன் காட்டிய சாகசங்களைக் கண்டு பாராட்டினான். அப்போது ஒரு ஒற்றன் வந்து சேதிராதியர் புலியால் தாக்குண்டு மாண்டு போன செய்தியை கூறினான். உடனே மன்னன் படை வீரர்களை அவரவர் ஊருக்கு திரும்புமாறு உத்தரவிட்டான். மறுகணமே படை நடத்தி வந்த பரமனும் வீரர்களோடு மாயமாக மறைந்து போயினான். பரம்பொருள் நடத்திய அதிசயம் கண்டு அனைவரும் பரமன் மாயமான திக்கு நோக்கி வணங்கி நின்றார். படைத்தளபதி சுந்தரசாமந்தன் ஊர்தான் கானூர். இறைவன் படைகளை கூட்டி வந்து மன்னனிடம் காட்டிய ஊர் சாமநத்தமாகும். கானூர் ஏரிகளில் உள்ள மடைகளில் ஒன்று சாமந்தன் மடை என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. கிபி பதினாலாம் நூற்றாண்டில் அந்நியர் படையெடுப்பின் போது பெருமழை பெய்து அவர்கள் படை கானூர் தளத்திற்குள் நுழைய விடாமல் செய்துவிட்ட அற்புதம் நிகழ்ந்த ஊர் இது. பசுமை வளம் நிறைந்த ஊர் கானூர். இங்கு ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள ஏரி மாறவர்மன் சுந்தரபாண்டியன் மன்னனால் அமைக்கப்பட்டது. வயல் வெளிகளுக்கு மத்தியில் நான்கு புறமும் திருமதில்கள் சூழ கிழக்கு நோக்கிய திருக்கோவில் இது. கிழக்கு சுற்றில் நந்தி மண்டபம், பலிபீடம் உள்ளது. கால சாலகார கோபுர வாயில் முகப்புடன் பிரதான வாயில், மகாமண்டப வடபுறம் தில்லைக்கூத்தன் சன்னதி, சிவகாமி அம்பாள் சன்னதி, ஆறுமுகப் பெருமாள் சன்னதி ஆகியவை அமைந்துள்ளன. இறைவி சிவகாமி அம்பாள் தன்னை நாடி வரும் அடியார்களின் குறை தீர்க்கும் கருணாம்பிகையாக வலக்கையில் ஸ்ரீ நீலோத்பல மலர் ஏந்தியும் இடக்கையை தொங்கவிட்டபடியும் காட்சி தருகிறாள். தில்லை கூத்தர் சன்னதியில் திருவாதிரை பத்து நாள் விமர்சையாக நடைபெறுகிறது. பத்து நாளும் பொன்னூஞ்சல் விழா நடைபெறும். இதில் கலந்து கொண்டு வழிபட்டால் மகப்பேறு நிச்சயம். நவராத்திரி விழாவில் தினமும் சிவகாமி அம்பாளை வணங்கி வர சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டிடும். அர்த்த மண்டப வாயிலில் அனுக்ஞை விநாயகர், தண்டாயுதபாணி உள்ளனர். கருவறையில் சுயம்புலிங்க திருமேனியராக ஸ்ரீ பிரளய விடங்கர் காட்சி தருகிறார். மூலவர் விமானம் வேசர வடிவில் உள்ளது. தேவகோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், ஆனந்தகால பைரவர் சன்னதிகளும் தீர்த்த கிணறும் தலவிருட்சமாகிய வில்வமும் உள்ளன. தினமும் ரெண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, நடராஜர் அபிஷேக நாட்கள், மாத கார்த்திகை, சித்ரா பௌர்ணமி, ஆடிவள்ளி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், திருவாதிரை, மகாசிவராத்திரி ஆகிய விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. புராதன பெருமைமிக்க இந்த புண்ணிய தலத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ பிரளய விடங்கர் சுவாமியை வணங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.